ஐந்து திருச்சதகம், அதில் மூன்று சுட்டறுத்தல். திருச்சிற்றம்பலம். வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாழ் உறுபுனலில் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க எனையாண்டாய்க்கு உள்ளந்தாழ் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீ வினையினேற்கே. வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பாய் போல இணையன் நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டெம் பிரானாய் கிரும்பின் பாவை அனைய நான் பாடேன் நின்றாடேன் அந்தோ அலறிடேன் உலறிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தம் ஆயினானே. ஆயனான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையனாய நாயினேன் ஆதலையும் நோக்கிக் கண்டும் நாதனே நானுனக்கோர் அன்பன் என்பேன். ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனேன் இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லிப் பேசுகேனே. பேசில்தாம் ஈசனே எந்தாய் எந்தை பெருமானே என்றென்றே பேசிப் பேசி பூசில்தான் திருநீரே நிறையப் பூசி போற்றி எம் பெருமானே என்று பின்றா நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவாவெள்ளக் கள்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம்தானே. வண்ணம்தான் சேயதன்று வெளிதேயன்று அநேகநேகன் அணு அணுவில் இறந்தாயென்றங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உந்தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லிச் சிந்திக்கேனே. சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குன் மணிவார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையாட்கொண்டுள்ளே புகுந்த விச்சை மாலமுதப் பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனையமேனி தனிச்சுடரே இரண்டுமிலியே தனிய நேர்க்கே. தனியனேன் பெரும்பிறவிப் பவ்வத்தெவ்வ தடந்திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறென்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்துக் கிடக்கின்றேனை. முனைவனே முதலந்தம் இல்லாமல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே. கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே. காட்டாதன எல்லாம் காட்டிப் பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. விச்சைதான் இது ஒப்பதுண்டோ கேட்கில் மிகு காதல் அடியார்த்தம் அடியன்னாக்கி அச்சம் தீர்த்தாட்கொண்டான் அமுதம் மூறி அகம் நெகவே புகுந்தாண்டான் அன்பு கூர அச்சன் நான் பெண்ணலியாகாசம்மாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மா மலர்புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர்கோவே. தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர்கோ நாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை யாவர்கோன் என்னையும் வந்தாண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. திருச்சிற்றம்பலம்.